72 சுகாதார தொழிற்சங்கங்களின் போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்துக்கு சட்டமா அதிபர் அங்கீகாரம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்புக்கு மாறாக நிறைவேற்றப்பட்ட சட்டம், சுமந்திரன் விசனம். சாட்டை துரைமுருகன் வீட்டில் சோதனை, கைப்பற்றப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பான புத்தகங்கள். வவுனியாவில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினை முற்றுகையிட்ட மக்கள். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கைது. சர்ச்சைக்குரிய நிகழ்நிலை காப்புச் சட்டம் திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தும் ஐநா. 5ஆம் திகதி திங்கட்கிழமை தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள அறிவித்தல். நாடளாவிய ரீதியில் வைத்தியர்கள் தாதியர்கள் தவிர்ந்த 72 சுகாதார தொழிற்சங்கங்களின் வைத்தியசாலை பணியாளர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பகிஷ்கரிப்பை தற்காலிகமாக இன்று கைவிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு தமது தொடர்ச்சியான வேலை நிறுத்த போராட்டத்தை இடைநிறுத்துவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. சுகாதார அமைச்சர் உடனான கலந்துரையாடலை தொடர்ந்து குறித்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தலையீட்டின் பேரில் நிதி அமைச்சுடன் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை தீர்க்கமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது எனவும் அதில் சாதகமான முடிவு கிடைக்காதுவிட்டால் எதிர்வரும் புதன்கிழமை முதல் மீண்டும் பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பகிஷ்கரிப்பு காரணமாக அரச வைத்தியசாலைக்கு வரும் பொதுமக்கள் சுகாதார மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி ஏற்பட்டது. வைத்தியர்களுக்கு 35,000 டட் கொடுப்பனவை அதிகரித்தது போல் தமக்கும் வழங்க கோரி சுகாதார தொழிற்சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மட்டக்களப்பு பாகரை தொடக்கம் கதிரவெளி ஆகிய பகுதிகளில் இடம்பெறும் எல்மனைட் மற்றும் இறால் வளர்ப்பு ஆகியவற்றை தடுக்குமாறு கோரி பாகரை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக பொது அமைப்புகள், கடற்தொழிலாளர் சமூகம் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. கோரளைப்பற்று பாகரை பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற வேளை குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு முன்னர் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் கையில் கோரிக்கை அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு பிரதேச செயலகத்தின் பிரதான வாயில் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் வருகை தந்து தங்களுடைய போராட்டம் தொடர்பில் அபிவிருத்தி கூட்டத்தில் கதைக்குமாறு போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். பின்னர் அபிவிருத்தி குழு தலைவர் சந்திரகாந்தன் வாகனத்தில் வருகை தந்த போதும் வாகனத்தை இடைநிறுத்தாமல் சென்றார். அதன் பின்னர் போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததுடன் பிரதேச செயலகத்தின் பிரதான வாயிலை மூடி போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தனர்.
போலீசார் போராட்டக்காரர்கள் கூட்டம் நடைபெற்ற இடத்துக்கு அனுமதிக்கவில்லை. கூட்டம் நிறைவடைந்ததும் பிரதேச செயலக செயலாளர் அலுவலகத்தில் வைத்த 3 ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் சந்திரகாந்தன் சந்தித்துள்ளார். பின்னர் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அலுவலகத்துக்கு வெளியில் இறால் பண்ணை மற்றும் எல்மனைட் தொடர்பாக போராட்டம் நடத்துபவர்கள் தொடர்பில் இராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் உள்ளிட்டவர்கள் கருத்து தெரிவித்தனர். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டமூலத்துக்கு சட்டமாதிபரின் அங்கீகாரம் கிடைத்த பின்பே சபாநாயகர் அதில் கைச்சாத்திட்டு அங்கீகாரம் வழங்கியதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டமூலத்தை கடந்த வாரம் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளை கொண்டு நிறைவேற்றிக் கொண்டிருந்தது. எனினும் சட்டமூலம் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் முன்வைத்த திருத்தங்களை அரசாங்கம் புறக்கணித்து விட்டதாக குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சி சட்டமா அதிபரின் சம்மதம் கிடைக்கும் வரை சபாநாயகர் குறித்த சட்டமூலத்துக்கு கைச்சாத்திட்டு அங்கீகாரம் வழங்கக்கூடாது என வலியுறுத்தியிருந்தன. எனினும் நிகழ்நிலை பாதுகாப்பு தொடர்பான சட்டமூலத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா நேற்று முன்தினம் கைச்சாத்திட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அங்கீகாரம் வழங்கினார். இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதா சட்டமா அதிபர் உறுதிப்படுத்தியதை அடுத்து சபாநாயகர் அதில் கையொப்பமிட்டதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டமானது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக நிறைவேற்றப்பட்ட சட்டம் என பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் சபாநாயகரின் கையெழுத்திடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இந்த சட்டம் உத்தியோகபூர்வமாக அரசாங்க இணையங்களில் 3 மொழிகளிலும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இது கிடைத்தவுடனே நாங்கள் அன்றைக்கு குழுநிலை விவாதத்தின் போது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக திருத்தங்கள் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தோம். நான் 12 விடயங்களை எழுத்திலேயே சபாநாயகரிடம் கொடுத்திருந்தேன். அது சரியாக செய்யப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போதுதான் அதனை பரிசீலிக்கக்கூடியதாயிருந்தது. உச்ச நீதிமன்ற தீர்ப்போடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகப்பெரிய தவறொன்று நிகழ்ந்திருப்பது தெரிகின்றது என தெரிவித்துள்ளார். போரில் இறந்தவர்களை நினைவு கூர்ந்தமைக்காக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட கிழக்கு மாகாண சிவில் சமூக ஆர்வலர் ஒருவர் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு குறித்த நினைவேந்தல் தொடர்பில் சுமார் 3 மணி நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். நீதிமன்றம் தன்னை விடுதலை செய்த போதிலும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினர் தம்மிடம் கேள்வி எழுப்பிய விதம் உரிமை மீறல் என விமலசேன லவகுமார் குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் தினத்தை செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி தந்தது யார்? அனுமதி எப்படி எடுத்தீர்கள்? புலம்பெயர் மக்களிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் வருகிறதா? டயஸ்போராவில் யாருடன் உங்களுக்கு தொடர்பு இருக்கிறது? மாவீர தின நிகழ்வு ஏன் சென்றீர்கள் என கேட்டார்கள். அவர்களது முழு விசாரணையும் உரிமைகளை மறுக்கின்ற விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது எனவும் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி காலை வாழைச்சேனை போலீசார் அவரை 27ஆம் தேதி காலை மட்டக்களப்பு பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அறிவித்தனர். காலை 11 மணியளவில் அங்கு சென்று தம்மிடம் மதியம் 2 மணி வரை விசாரணை நடாத்தப்பட்டதாக விமலசேன லவக்குமார் பிரதேச ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு தரவை மாவீரர் துயிலும் இல்லத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டமை தொடர்பில் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினர் தன்னிடம் கேள்வி எழுப்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் அமைந்துள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய காரியாலயத்தின் பிரதான வாயிலை பொதுமக்கள் முற்றுகையிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று காலை குடிவரவு குடியகல்வு திணைக்கள வாயிலின் முன்பாக இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய காரியாலயத்தில் சாதாரண மற்றும் ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டினை பெறுவதற்காக நேற்று முன்தினம் இரவு முதல் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காரியாலயம் முன்பாக வரிசையில் காத்திருந்தமையுடன் வரிசையில் காத்திருந்தவர்களுக்கான வரிசை இலக்கம் போலீசாரால் வழங்கப்பட்டது. வரிசையில் நின்றவர்களின் பெயர்களையும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் பதிவுகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் 85ஆம் இலக்கம் பெற்ற நபர் வாயிலின் வெளியே வரிசையில் நிற்கத்தக்கதாக இனி எவருக்கும் கடவுச்சீட்டு வழங்க முடியாது எனவும் 160 நபர்களை தாம் ஒருநாள் சேவையின் கீழ் உள்வாங்கியுள்ளமையுடன் 50 நபர்கள் சாதாரண சேவையின் கீழ் உள்வாங்கியுள்ளமையினால் பிறிதொரு தினத்தில் வருமாறு குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய காரியாலய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் காரணமாக ஆத்திரமடைந்து வரிசையில் நின்ற பொதுமக்கள் 85ஆம் இலக்கம் பெற்ற நபர் வெளியே நிற்க எவ்வாறு 160ஆம் இலக்கம் பெற்ற நபர் உள்ளே செல்ல முடியும் என்பதுடன் அங்கு நின்ற பெண்கள் உள்ளடங்கலான மாபியா கும்பல் கடவுச்சீட்டு பெற வருபவர்களிடம் பணம் பெற்று வரிசைகளுக்கிடையே அவர்களை உள்நுழைக்கின்றனர் என தெரிவித்ததை அடுத்து அங்கு குழப்ப நிலைமை ஏற்பட்டதுடன் திணைக்கள பிரதான வாயிலினை வழிமறித்து தமது எதிர்ப்பினையும் பொதுமக்கள் வெளிப்படுத்தினர். அதனால் கடவுச்சீட்டு திணைக்களம் முன்பாக பதற்ற நிலைமை நிலவியதுடன் வவுனியா போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த வவுனியா போலீஸ் நிலைய சமூக சேவை நிலைய பொறுப்பதிகாரி RKK Priyaratne தலைமையிலான போலீஸ் குழுவினர் குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய காரியாலயத்தினுள் சென்று ஆணையாளருடன் கலந்துரையாடினார். நேற்று மேலதிக நபர்களை உள்ளெடுக்க முடியாது எனவும் பிறிதொரு தினத்தில் கடவுச்சீட்டினை பெறுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் அவர்களுக்கான இலக்கம் வழங்குவதற்காக ஆணையாளர் உறுதிமொழி அளித்துள்ளதாகவும் கடவுச்சீட்டினை பெற வருபவர்களிடம் பணம் பெற்று வரிசையில் ஈடுபடுத்துபவர்கள் கைது செய்வதற்குரிய நடவடிக்கையினை மேற்கொள்வதாக வவுனியா போலீஸ் நிலைய சமூக சேவை நிலைய பொறுப்பதிகாரி RKK Priyaratne அவர்கள் குழப்பத்தில் ஈடுபட்ட மக்களிடம் தெரிவித்ததை அடுத்து சுமூகமாக நிலைக்கு பொதுமக்கள் வந்தனர். குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளினால் பிறிதொரு தினத்தில் முன்னுரிமை அடிப்படையில் கடவுச்சீட்டை பெறுவதற்கான இலக்கமும் இதன்போது வழங்கப்பட்டது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தரமற்ற இம்யூனோகுளோபுலின் இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் வந்திருந்தார். இதன்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய நிகழ்நிலை காப்புச் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகளுடன் தொடர்புடைய தரத்துக்கு ஏற்ப இந்த சட்டம் தயாரிக்கப்பட்டிருப்பதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது.
பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட நிகழ்நிலை காப்புச் சட்டம் மூலம் தொடர்பில் அரசியல்வாதிகள், குடிசார் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் விமர்சனங்களை முன்வைத்தனர். இந்த நிலையில் தற்போது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை அலுவலகமும் இந்த சட்டம் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இந்த சட்டம் மனித உரிமைகள் தொடர்பில் எதிர்மறையான தாக்கங்களை கொண்டுள்ளதாக அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குடிசார் மற்றும் தொழில் சமூகத்தினருக்கு ஏற்ற வகையில் இந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. 76வது சுதந்திர தினம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படுகின்ற போதிலும் எதிர்வரும் திங்கட்கிழமை பொது விடுமுறை தினமாக பிரகடனப்படுத்தப்பட மாட்டாது என பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை அனைத்து அரசு நிறுவனங்களும் வழக்கம் போல் செயற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகரான சாட்டை துரைமுருகன் வீட்டில் ANI அதிகாரிகளால் சோதனை நடாத்தப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தொடர்பான புத்தகம் ஒன்று எடுத்து செல்லப்பட்டுள்ளது. திருச்சி வயலூர் சாலை சண்முகா நகரில் உள்ள அவரின் இல்லத்தில் நேற்று காலை இந்த தீவிர சோதனை இடம்பெற்றது. சோதனை நடைபெற்ற நேரத்தில் சாட்டை முருகன் வீட்டில் இல்லாததால் அவரது மனைவி மாதரசியிடம் சுமார் 3 மணி நேரம் விசாரணை நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து அவரது வீட்டிலிருந்து நெடுமாறன் எழுதிய பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் என்ற புத்தகம், திருப்பி அடிப்பேன் என்ற சீமான் எழுதிய புத்தகம் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் சாட்டை துரைமுருகனின் மனைவியிடம் மறுவிசாரணை அழைப்பாணையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை காளப்பட்டி பகுதியில் முருகன் என்பவரின் வீட்டிலும் சோதனை நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.